அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட்டு. மண்டையை கழுவு வந்த ஆனந்தி தெறித்து ஓடிய முத்துக்குமரன், அது குறித்து அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க மக்களே. இந்த ஒரு படத்தை பாருங்கள், 3 பேர் என்ன பேசியிருக்காங்க. அப்போ ரஞ்சித் சார் வந்து இந்த நாமினேஷன் பற்றியெல்லாம் கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து முத்து வந்து பதில் சொல்லியிருக்காரு. இங்கே மாதிரி ஒரு குரூப்பிசம் மாதிரி வந்து பண்ணுறாங்க சார். ஒரு 3 பேர் என்னை வந்து குரூப்பிசமாக சேர்ந்து நாமினேஷன் பண்ணாங்க, 4 பேர் என்னை வந்து நாமினேஷன் பண்ணாங்க. அதில் 3 பேர் வந்து ஒரு குரூப்பிசமாக ஒரு கும்பலாக இருந்துக்கிட்டு என்னை வந்து நாமினேஷன் பண்ணாங்க. அருண், விஷாலு, தர்சிகா அவங்க 3 பேருமே என்னை எதனால் நாமினேஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். என்னை வந்து ஒரே காரணத்தை சொல்லி சொல்லியே வந்து நாமினேஷன் பண்ணாங்க. இந்த மாதிரி நான் வந்து டீமாக இருக்கும்போது நல்லா செயல்பட்டேன், இப்போ வந்து என்னை தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க 3 பேரும் ஒரு குரூப்பிசமாக தான் என்னை வந்து போடுறாங்க சார் அப்படிங்கிறது சொல்கிறாப்புல. அதே மாதிரி பவித்ரா வந்து இந்த காரணம் கிடையாது, அதை நான் நாமினேஷன் பண்ணேன், அதனால் திருப்பி என்னை நாமினேஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காரு. இந்த மாதிரி குரூப்பாக சேர்ந்து என்னை வந்து நாமினேஷன் பண்ணிட்டாங்க. உடனே ஆனந்தி வந்து என்ன பண்ணுச்சு, மண்டையை கழுவ ஆரம்பிச்சு முத்துக்குமரன் மண்டையை. அதாவது முத்துக்குமரா, இங்கே வந்து அவங்க நம்மளை சொல்கிறாங்க, நீ நான் மஞ்சூரி சாச்சனாலாம் வந்து ஒரு குரூப்பாக இருங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் வந்து எந்த குரூப்பில் இல்லை. அப்படி பார்த்தா எனக்கும் உனக்கும் சண்டை வருது, எனக்கும் மஞ்சரிக்கும் சண்டை வருது. அந்த கேமோட முடிஞ்சு போச்சு, அந்த பால் டாஸ், இந்த டாலா பொம்மை டாஸ் கூட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்மளாம் ஒன்றும் குரூப்பிசமே கிடையாது, நம்மளை அப்படி சொல்லி அவங்களாம் ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இது பாட்டில் கதறிட்டு இருக்கு. முத்துக்குமரன் வந்து அங்கே வேலை இருக்குது அடுப்படியில், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அப்படியே மண்டையை கழுவுறான்னு சொல்லி தெரியுது அப்படின்ட்டு அவர் வாட்டில் போயிட்டே இருக்கார். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. முத்துக்குமரன் இந்த மாதிரி கேம் விளாண்டா தான் நம்மளுக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, ஆனந்தி அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுன்னா பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணும், பண்ணாத மாதிரி இருக்கும். அது வந்து மிக முக்கியமான பாயிண்டாக தான். ஏன்னா இவங்க வந்து அந்த இது படிச்சிருக்காங்க இல்லையா, அந்த சைக்காலஜி, அது வேலையை வந்து பார்க்கும். அதை வந்து கரெக்டாக முத்துக்குமரன் கணிச்சு நீ பேசிகிட்டு இருமா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.